நமச்சிவாய வாழ்க. கண்ணுங்களா, நீ ரொம்ப லேட்டாகிடுச்சு வகுப்பு, அதனால் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. ஏன்னா யார் தவறு செய்தாலும் மன்னிப்பு கேட்கணும். இன்றைய வரலாற்றிற்குள் வேகமாக போயிட்டு எல்லாம் வீட்டுக்கு நேரமாக போங்க. என்ன வீட்டுக்கு போனால் படிக்க சொல்லுவாங்கன்ட்டு எல்லாம் ஜாலியாக இங்கேயே மாமா அங்கிள் ரூம்லேயே என்ன பண்ணுறீங்க, லூட்டி அடிச்சுட்டு டிவி பார்த்துட்ருக்கீங்கல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கு பேசிக்கிறேன். சரி, ஏன் நான் மன்னிப்பு கேட்டேன்னா, யார் தவறு செய்தாலும் பிழை செய்தாலும் மன்னிப்பு கேட்கணும். இந்த இந்திரனும் வருணனும் ஏற்கனவே என்ன திட்டமிட்டிருந்தாங்க, இந்த உக்கிரகுமாரருடைய நாட்டில் பஞ்சம் வர வைக்க வேண்டும் என்று நினைத்தனர். இந்த நிலையிலே அந்த காலத்தில் கோள்நிலைகள்லாம் மாறி போச்சு. கடந்த ஆண்டு மழை இல்லாமல் நாடு கஷ்டப்பட்டாங்க இல்லையா, தண்ணி இல்லாமல். அதுபோல் சேர சோழ பாண்டிய நாடுகள் மூன்று நாட்டிலையும் என்னாவது, மக்கள் பயங்கரமான வறுமை, பஞ்சம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க, துன்பம் அடைகிறாங்க. உணவு கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல, தண்ணி கூட கிடைக்கலடா கண்ணு. அப்படி இருக்குள்ள தமிழ் மன்னர்கள் சேர சோழ பாண்டியர்கள் மூவரும் அகத்தியரை போய் சந்திக்கிறாங்க. அகத்தியரை பார்த்து, முனிவரே, எங்கள் நாட்டில் மழையின்றி எல்லாம் அழிந்து போய்விட்டன, மக்கள் குடிநீருக்கு கூட மிகவும் துன்பப்படுகிறார்கள், என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். அதற்கு அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, சூரியன் செவ்வாய்க்கு முன் செல்ல சந்திரன் பின்னால் போறாப்புல, அதனால் 12 ஆண்டுகளுக்கு மழை பெய்யாது. கோள்களில் சூரியன்கிற கோளுக்கு செவ்வாய்க்கு முன்னதாக சுக்கிரன் என்ன செவ்வாய்க்கு முன் செல்ல, சூரியன் என்ன செய்கிறாரு, செவ்வாய் கிரகத்துக்கு முன்னால் போக சுக்கிரன் பின்னால் போகிறதுனால 12 வருஷத்துக்கு மழை பொழியாது. நீங்கள் இந்திரன் கிட்ட போய் சரணடைந்து அவரை கேளுங்கள், நல்ல வழி பிறக்கும் என்று அகத்தியர் சொல்கிறார். அதுக்கு அரசர்கள் இந்திரனை எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று வழி கேட்கிறார்கள். அதற்கு அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் விரதம் இருந்து சிவபெருமானுடைய அருளை பெற்றால் வான வெளியிலே நீங்கள் இந்திரலோகம் சென்று இந்திரனை காணலாம் அப்படின்னு விளக்கி கூறுறார். முனிவர் அகத்தியர் கூறியபடி நம் அரசர்கள் மூவரும் மதுரை அடைந்து பொற்றாமரை குளத்தில் நீராடி, அந்த காலத்திலலாம் பொற்றாமரை குளத்தில் எனக்கு தெரிஞ்சு எங்கள் பாட்டனார் கூட குளிச்சிருக்கார், எங்கள் அப்பா சிறுபிராயத்தில் குளிச்சிருக்கார். நாங்கள் தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சிட்ருக்கோம். ஏன்னா வினை அவ்வளோ கொடிது. அப்போ இவங்க போய் பொற்றாமரை குளத்தில் நீராடி நம்முடைய சொக்கநாதரை வழிபட்டு சோமவார விரதம் இருக்கின்றார்கள். திங்கட்கிழமை விரதம் சிவபெருமானுக்காக இருக்காங்க. அதனால் அவர்களுக்கு வானத்தில் பறந்து செல்லக்கூடிய வரம் கிடைக்கிறது. அது கிடைத்த உடனே அவங்க 3 பேரும் என்ன செய்கிறாங்கன்னா நேராக இந்திரலோகம் போகிறாங்க. அப்போ இந்திரன் என்ன பண்ணால் 3 பேருக்கும் 3 சிங்காசனம், என்ன சிங்கம் 2 பக்கம் கைப்பிடியில் இருக்கும், அப்படி ஒரு இருக்கை, அந்த சிங்காசனத்தை போடுறார். அதில் சேர அரசரும் சோழ அரசரும் இந்திரன் காட்டி இருக்கைகளில் அமர்கிறார்கள். ஆனால் நம்முடைய உக்கிரபாண்டியர் என்ன பண்றார்னா, இந்திரனுடைய சிங்காசனம் இருக்கு இல்லையா, அவனுடைய சேர், அதில் ஏறி அவனுக்கு சமமாக உட்கார்றார். அதனால் பொறாமை கொண்ட இந்திரன் என்ன பண்றான், மற்ற இரு தமிழரசரை மட்டும் வந்த காரணத்தை கேட்டு ரத்தின ஆபரணம் பட்டாடை முதலியவற்றெல்லாம் கொடுத்து அவங்க நாட்டில் பஞ்சம் நீங்குவதற்கு உதவுகிறான். பின்னர் உக்கிர குமாரர் வெக்கப்படுற மாதிரி அவமானப்படுத்தணும்னு நினச்சி அவருக்கு ரொம்ப மரியாதை செய்கிற மாதிரி தாங்க முடியாமல் கழுத்தில் போட்டால் வலிக்கும், கீழே துபுக்குன்னு உட்காந்துரும். அப்படி ஒரு பெரிய முத்து மாலையை கொண்டாந்து உக்கிரகுமாருடைய கழுத்தில் போடுறாங்க. ஆனால் நம்ம உக்கிரபாண்டியர் என்ன பண்ணாரு, அந்த முத்து மாலை ரொம்ப தூக்க முடியாமல் 4 பேர் தூக்காந்து போட்ட முத்து மாலையை பூமாலை மாதிரி அப்படி கம்பீரமாக கழுத்தில் போட்டு நிற்கிறார். இதை கண்டு வியப்படைந்த இந்திரன் அவரை ஆரம் தாங்கிய பாண்டியன் அப்படின்னு புகழ்றார். உக்கிரபாண்டியர் அங்கிருந்து இவன் புகழ்ந்ததெல்லாம் கண்டுக்காம மதுரைக்கு வந்துட்டார். ஆனால் இந்த இந்திரன் தான் உதவாங்கிறதே நம்ம பசங்க படிக்காமல் இருந்து இந்த சுப்பிரமணியம் உதவாங்கிறானே, இது மாதிரி ஏதோ ஒரு சேட்டை பண்ணிட்டு உதவாங்கிறதுக்குன்னே இந்திரன் ஒரு ஆள் இருக்கார். அப்படித்தான் நான் நினைக்கிறேன், இல்லையா கண்ணுங்களா? அவன் என்ன பண்ணானா, சேர சோழ நாடுகளில் மட்டும் மழை பெய்ய வைக்கிறாரு, பாண்டி நாட்டில் மழையே பெய்யலை.
அந்த சமயத்தில் உக்கிரபாண்டியர் பொதிகை மலை அடுத்து அங்கே ஒரு வனத்திலே வேட்டையாடும் பொழுது புட்கலாவர்த்தகம், சங்காரித்தம், துரோணம், காளமுகி என்னும் 4 மேகங்கள் பொதிகை மலைக்கு மேல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே போய்கிட்டு இருக்கு. மேய்தல்னா என்ன, அப்படி ஜாலியாக போயிட்டுருக்குன்னு வச்சுக்கவே. மரங்கள் வெளியிடும் சிறு துளிகளை இழுத்து மேகம் குளிர்ந்து மழை பெய்யுங்கிறது வந்து அறிவியல். இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, இந்திரன் அனுப்பிய 4 மேகங்கள், அதுக்கு ஒன்றுக்கு பேர் வந்து புட்கலாவர்த்தகம், இன்னொரு ஒன்றுக்கு பேர் சங்காரித்தம், மூன்றாவது துரோணம், நான்காவது காலமுகி. இந்த 4 மேகங்களும் அப்படியே பொதிகை மலை மேலே அப்படியே போய்கிட்டு இருக்குது. அதை நம்முடைய உக்கிரபாண்டியன் என்ன பண்ணார், ஒரு வலையை வீசி, சாமி ஒரு வலை கொடுத்தாரு தெரியுமா, வேல் வலை செண்டு கொடுத்தாருல்ல, அந்த வலையை வீசி இந்த மேகத்தெல்லாம் அங்கேயே நிறுத்திட்டார். மேகங்கள் இப்படி சிறைப்படுத்தினால மேகத்துக்கு அதிபதி மேகநாதன் என்ற பெயருடைய இந்திரன், இந்திரனுக்கு மேகநாதன் என்று ஒரு பெயர் உண்டு. அவனுக்கு உடனே என் மேகத்தை நீ ஏன்டா பிடிச்சி வச்சேங்கிற மாதிரி வந்து உக்கிரபாண்டியர் கூட கடுமையாக சண்டை போடுறான். அப்பொழுது பாண்டியர் வீசி அவரை கொடுத்தாருல்ல, வலை ஒன்று கொடுத்தாருல சிவபெருமான், அந்த வலை இந்திரனுடைய முடி திருமுடி கிரீடம் இருக்கு இல்லையா, அதை தள்ளி ஒடுங்கிருச்சு, ஒடுக்கிருச்சு, செதஞ்சு போச்சு. இருந்தாலும் கூட போர் செய்ய முடியாமல் இந்திரன் என்ன பண்ணான், வழக்கம் போல நம்முடைய உக்கிரபாண்டியருக்கு நம்ம 2 பேரும் சமாதானமாக போயிடலாம், உங்களுக்கெல்லாம் சமாதானம்னா தெரியாதே, நீங்கள் வேற எல்லாம் இங்கிலீஷ் படிக்கிற பிள்ளைங்களாச்சே, காம்ப்ரமைஸ் ஆகிக்கலாம் அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுத்துட்றான். அப்போ அதில் என்ன எழுதியிருக்கான்னா, தனக்குரிய மேகங்களை விட்டுட்டா பாண்டிய நாட்டுக்கு கண்டிப்பாக மழை பொழிய வைக்கிறேன் அப்படின்னு வாக்களிக்கிறார். ஆனால் இவன் தான் ஏமாத்துறதுல நம்ம சுப்பிரமணியை விட பெரிய கில்லாடியாச்சே இந்திரன். அது நமக்கே சுப்பிரமணியை பற்றி நம்ம தெரிகிற மாதிரி இந்திரனை பற்றி உக்கிரபாண்டியருக்கு தெரியும், அதனால அதை நம்பலை. அதுக்கு பிறகு வேளாளன் ஒருவன் அவனுக்கு பிணையாக வந்தால் அவனை வந்து கூட ஒரு விவசாயியை அனுப்பிச்சி விடுறார் வேளாளரை பாண்டியர். இந்த இந்திரன் கூட போ, மழை வரலைன்னா இவனை பிடிச்சி கட்டி போட்டுரு அப்படின்னு வேளாண் ஒருவன் அவனுக்கு பிணையாக போகிறான். அப்போ மேகங்களை சிறையிலிருந்து விடுதலை செய்கிறார் நம்முடைய உக்கிரபாண்டியன். அதன்படி பாண்டிய நாட்டில் மாதம் மும்மாறி பொழிந்து 3 மழை பொழிந்தது. இப்படி என்ன பண்ணா இந்திரன், நம்ம சுப்பிரமணி மாதிரி அப்பப்போ சிவபெருமான்கிட்டையும் உக்கிரபாண்டிய கணக்கு வாத்தியாரும் இங்கிலீஷ் வாத்தியார்லாம் மாறி மாறி அடி வாங்குறான்ல, அதுபோல் இந்திரனுக்கு இதே வேலை, அடி வாங்கிட்டு போகிறான். அது நமக்கு என்ன, சுப்பிரமணிக்கு அடித்தேன், சுப்பிரமணி அடித்தா நமக்கு வலிக்குது. அதனால் இந்த இந்திரன் இப்படி இருந்தானா சரி. இந்த சோமவார விரதம் திங்கட்கிழமை விரதம்னா எப்படி இருக்கும்? அதில் 5 வகை இருக்குது. ஒன்று, மத்தியானம் மட்டும் சாப்பிட்றது, அல்லது இரவில் மட்டும் சாப்பிட்றது, 2 வேளை சாப்பிடாத இருக்கிறது, அப்புறம் தூங்காமல் கண் விழிக்கிறது, விடிய விடிய சிவபூஜை செய்கிறது. இப்படி 5 விதமான விரதம் சோமவார விரதத்தில் இருக்குது. இதில் ஒன்றை விட ஒன்று சிறப்பு. மத்தியானம் மட்டும் சாப்பிட்றது சிறப்பு, காலையிலேருந்து பட்டினி கிடந்து இரவு சாப்பிட்றது அதை விட கொஞ்சம் சிறப்பு. 2 வேளை காலையிலையும் மாலையும் அல்லது காலை மத்தியானம் உண்ணாமல் இருக்கிறது வந்து மிக சிறப்பு. தூங்காத விழிக்கிறது மிக மிக சிறப்பு. விடிய விடிய சிவபூஜை செய்கிறது சிறப்போ சிறப்பு. என்ன சிறப்பு? யார் பாப்பா குடிக்க குழந்தை கொடுக்கிறதா? அது இல்லை, இது வேறரா, அதுரா இதேரா தான். சிறப்புனா இது சிறந்தது. அப்படி இந்த விரதத்தை 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 12 வருஷம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதனுடைய பலன் என்னன்னா, நீ எதை கேட்கிறாயோ அதெல்லாம் கிடைக்கும். கொடிய பகை வெல்வார்கள், மனத்துன்பம் நீங்கும், தீவினை ஒளியும், சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும். இன்னும் எல்லாம் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்வாங்க. இப்படி வாழ்ந்துட்டு இருக்கக்குள்ள இது தெரிஞ்சிட்டோமா. அப்புறம் அங்கே இந்திரன் மழை பெய்ய வச்சாரா, மழை நல்லா பொழிஞ்சுதா, வைகையெல்லாம் தண்ணி வந்துச்சா, அணையெல்லாம் சாத்தனூர் அணையெல்லாம் ரம்பிச்சா, எல்லா நாட்டு அணையும் மேட்டூர் அணையும் ரம்பிச்சா, ரம்பி விவசாயிகள்லாம் என்ன பண்ணாங்க? அது என்ன ரம்பிங்கிறீங்களா? நிரம்பி அப்படிங்கிறது வந்து எங்கள் சேலம் மாவட்டத்தில் ரம்பிடுச்சு அப்படிம்பாங்க. என்ன ஊருக்கு தகுந்த மாதிரி பாசம் மாறிடும்ல. நேற்று ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அந்த ஊரில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த சந்தில் பூந்து போங்க அப்படிங்கிறதுக்கு அரூர்கிட்ட பறையப்பட்டின்னு ஒரு ஊர்.
என்ன சாமி அந்த சந்தில் வடக்கால தூந்து, தெற்கால தூந்து, மேற்கால ஒரு சந்து வரும், அதில் தூந்து போய்கினே இருந்தால் முடிச்சு போடு வரும் அப்படின்னாங்க. ஒன்றும் புரியல. அதனால் மழை பெஞ்சால் நமக்கு என்ன லாபம்? நம்ம தான் மழையை திட்டுறாங்களாச்சே. விவசாயிகள்லாம் சந்தோஷமாக விவசாயம் தொடங்கி செஞ்சு சிறப்பாக இருக்காங்க. இந்த இந்திரலோகம் எங்கே இருக்குன்னா பொதிகை மலையில் இருக்குது. உக்கிரபாண்டியர் தனியாக நின்று வென்ற இடம் தனிச்சயம் அப்படிங்கிற பேரில் வாடிப்பட்டி சாலையில் 17வது கிலோமீட்டரில் இருக்குது. அந்த பக்கம் போனால் தரிசிப்போம். என்ன இன்றைக்கி நேரம் 9 மணி ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி கதை இவ்வளவு தான். ஏன்னா இதுக்கு மேலே நீங்களாம் சின்ன பிள்ளைங்களா கண்ணு, கதை மாமா சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் மாமாவை திட்டுவாங்கல்ல. நிறைவு செஞ்சுக்கலாமா? மறுபடியும் அடுத்த கிளாஸில் பார்ப்போம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.